கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். சங்கீதக்காரன் இதை அறிந்து வைத்திருக்கிறான். அவன் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் தேவன் அவனுக்கு எல்லா வல்ல இறைவன் அவன் கூட இருந்து எல்லாத்தையுமே நன்மையாய் முடித்து, அவன் எந்த வியாதியிலிருந்தாலும் அவனை குணமாக்கி, ஒவ்வொரு நேரமும் அவன் கூடவே இருந்து இதையெல்லாம் நன்மையாய் செய்து முடிக்கிற கர்த்தர் அவனோடு கூட இருந்தது போல இன்றும் உங்களோடு கூட இருக்கிறார் கர்த்தர். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், ஆனால் அவருடைய காரியங்கள், அவருடைய தயவு நீடியவள். கோபம் ஒரு நிமிஷம் தான், ஆனால் அவருடைய தயவு இருக்கிறதே நீடிய வாழ்வு. கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷனுக்கு இருக்கும் பொழுது அவன் எங்கு சென்றாலும் அவனுடைய வாழ்க்கையிலே சிறப்பாக இருப்பான். இன்று மக்கள் மத்தியில் பாருங்க, எனக்கு அந்த ஆள் தெரியும், இந்த ஆள் தெரியும், பெரிய பெரிய ஆட்கள் அரசியலில் தெரியும், பெரிய அதிகாரிகள் தெரியும்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தயவு, நான் ஒரு ஃபோன் போனாலே போதும் என்னுடைய காரியம் முடிஞ்சிடும் அப்படின்னு மனிதனை மனிதனை மேன்மைப்படுத்துகிறான். ஆனால் நம் கர்த்தரை மேன்மைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நமக்குள்ளே இருந்து உங்களுடைய முகத்திலே ஒரு மகிமை தருகிற தேவன் இருக்கிறார் உங்கள் உள்ளத்திலே. அவரை மேன்மைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு எங்கு சென்றாலும் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் யாருக்காட்டு செய்ய முன் வந்தாலும் உங்களுடைய முகத்தினுடைய ஒளியை, அந்த மகிமை பார்த்து எல்லாத்தையுமே நீக்கி விடுவார். அந்த தயவு அவர் உங்களுக்குள்ளே இருந்து அதை செய்கிறார். அவருடைய தயவு இருக்கிற நீடிய வாழ்வு. சாயங்காலத்திலே அழுகை தங்கும். சில நேரங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம், இடையூறுகளில் மாட்டிக்கொள்ளலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்க தேவன் ஒரு அற்புதமான விடிய காலத்தில் அது களிப்பாகும். அந்த வார்த்தை கொண்டு இரவு நேரத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் காலையிலே அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நீங்கள் செல்லும் பொழுது அது அதிலிருந்து நீக்கி உங்களை களிப்பாக்குற தேவன் உங்களோடு கொடுக்கிறார். உங்களுக்குள்ள பிரச்சனைகளாக நீக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர், வெற்றியை கொடுக்கிறவர், வாழ்க்கையிலே குறைவில்லாத செல்வங்களை கொடுக்கிறவர். எப்பொழுதும் குறைவே இருக்காது உங்களுக்கு. குறைவில்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த மாதிரி ஒரு களிப்பு கூற பண்ணுகிறவர் எப்பொழுதும் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதுங்க. ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது அவர் நமக்குள்ளே எப்படி இருக்கிறார். அவர் என்று சொல்கிறார், நான் உனக்கு தயவு நீடிய வாழ்வு, நான் உனக்கு தயவு தருகிறேன். ரெண்டாவது உனக்கு களிப்புண்டாக்குவேன். காலையிலே நீ சாயங்காலத்தில் பிரச்சனை இருந்தாலும் காலையில் அது ஓடி போயிரும்பா, உன்னை விட்டு அது நீங்கி விடும் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்குள்ளே இருந்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ எங்கு சென்றால் நான் கூட இருக்கப்பா அப்படிங்கிற, உனக்கு தயவு தருகிறேன்ப்பா, நான் உனக்குள்ள அதிகாலையிலே நீ பிரச்சனையில் என்று இருக்கியா இரவுல, காலையிலே அது ஓடி போயிடும். நான் உனக்குள்ளே இருந்து அந்த காரியத்தை செய்து முடிக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிறேன், நீ விசுவாசிக்க வேண்டும். அந்த ஒரு காரியம் நீ செய்தால் போதும். இந்த நாவிலே அறிக்கை செய்து அதை நீ விசுவாசிக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடைபெறும். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர தலைப்பில் நாம் தியானிக்கிறது அவர் எனக்குள்ளே இருந்து எப்படி செய்கிறார் என்பதுதான் நாம் அதிகமாக தியானிக்கிறோம். இது ஒவ்வொரு நாள் இந்த வீடியோ பாருங்கள். இன்னைக்கு அவர் என்ன செய்கிறார், இன்னைக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்கிறார், என்ன காரியம் நமக்கு செய்திருக்கிறார், நமக்கு என்ன விதமான அவர் நமக்குள்ளே இருந்து நமக்கு இந்த குடும்ப வாழ்க்கை எப்படி நடத்துகிறார், என்னுடைய வேலையை எப்படி நடத்துகிறார், என்னுடைய போக்குவரத்தை எப்படி நடத்துகிறார், நான் மற்றவர்களிடம் பேசும்போது என் நாவை எப்படி கையாளுக தன்மை எனக்கு கொடுத்திருக்கிறார், இப்படி அது எல்லாம் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவரை நாம் உள்ளுக்குள்ளே வைத்து அவருடைய வசனத்துக்குள்ளே நாம் அதிகமாக தியானிக்க தியானிக்க நம்முடைய முகத்திலே ஒரு மகிமை தருகிறவர் தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். எப்போதும் கலிகூற பண்ணுகிறவர். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களுக்குள்ளே இருந்து நன்மையே தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.